வணக்கம் நண்பர்களே, Shanmugamayil Texக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது Chettinad double border cotton sarees. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் போகிற கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், பர்சனலைஸில் போட்டுருங்க. எங்களோட எல்லா அப்டேட்ஸும் நோட்டிஃபிகேஷனில் டெய்லி வந்துடும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே ப்ரைஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Chettinad double border cotton sarees. இது எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுமே அது வியர் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். காலேஜுக்கும் நீங்கள் ரொம்ப காலேஜ் பசங்களாம் கட்டணும்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே நீங்கள் உங்களுக்கு மடிப்பு வச்சு அந்த மாதிரிலாம் கட்டணும் அப்படிலாம் அந்த மாதிரிலாம் எந்த விஷயம் இல்லை. சிங்கிள் ஃபீட்டில் வச்சு கட்டினீங்களா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு உங்களுக்கு சேம் மேட்சிங் ப்ளவுஸ் வந்துட்டு இப்போ இந்த சாரீலே வந்துடுது. சப்போஸ் இது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஜாக்வால் ப்ளவுஸ் இல்லைனா கலம்காரி ப்ளவுஸ் நீங்கள் எது கேட்டாலும் அதை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா கூட நீங்கள் உங்களோட பாடி கலர்லேயோ இல்லை பார்டர் கலர்லையோ மேட்ச் பண்ணி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இந்த மாதிரி எது போட்டிங்கன்னா ரொம்ப ரியலி சூப்பராக இருக்கும். பட்டு சாரி எப்படி கட்டுறீங்களோ அதே லுக்கில் தான் இருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும், கிட்ட பார்த்தா தான் தெரியும் அது காட்டன் சாரீஸ்னு சொல்லிட்டு. மெயின்டெனன்ஸ் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மல் வாஷ் தான். ஃபஸ்ட் வாஷ் பண்ணையில் மட்டும் கொஞ்சம் டக்குன்னு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாகவே வாஷ் பண்ணிக்கலாம். மிஷினில் மட்டும் போட்டுறக்கூடாது. இது உங்களுக்கு அது நூல், அதாவது செட்டிநாடு காட்டன் என்ன ஸ்பெஷல்னால் எல்லாம் வந்துட்டு நூல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு பருத்தியிலேருந்தே அந்த பஞ்சுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். அதான் இங்கே அந்த மேனுஃபேக்சர் சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கும் வந்துட்டு நான் பகிர்ந்துக்கிறேன். அதனால் ஸ்பெஷாலிட்டி அதை ரொம்ப இப்போ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம் அதுதான். நம்ம என்ன சொல்கிறது, பாடியில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு ஸ்கின் அலர்ஜி எந்த இதுவுமே இருக்காது. ரொம்பவே சாஃப்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா சீசனுக்குமே நம்ம இது வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இப்போ நிறைய டிசைன்ஸ் இந்த பாடி கலர் வந்துட்டு பார்டர் கலரில் அந்த நிறையா டிசைன்ஸ் மாறி மாறி வரும். இது கொஞ்சம் கீழே வந்து பார்டரில் பிளெயினாக வந்து நடுவில் சென்டரில் வந்துட்டு அந்த அன்னம், கொடி, மயில், ருத்ராட்சம், அந்த காயின் டிசைன், அப்புறம் மாங்காய் பெரிய பிக் பார்டர் வச்சு அந்த மாங்காய் கத்திரி பூ மாதிரி கத்திரி மாதிரி ஒன்று வரும், ஒரு டிசைன் வரும். அது மாறி மாறி வரும். நிறையா கலர்ஸ் இருக்குது. நீங்கள் எனக்கு உங்கள் சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் பண்ணணுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்துட்டு உங்களுக்கு நான் தருவேன். நீங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு குரூப்பும் இருக்குது, அதில் நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு அது அப்படியே வேணும்னு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் அந்த குரூப் லிங்க் உங்களுக்கு கொடுப்போம். இந்த சாரியோட லென்த் வந்துட்டு 6.2 மீட்டர்ஸ், 100 கவுண்டில் வந்துடும். சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 829 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். உங்களுக்கு தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே சேம் ஷிப்பிங் தான். ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் 2 சாரீஸ் கூட வாங்கிக்கலாம். 3-4 சாரீஸ் அந்த மாதிரி போனால் எக்ஸ்ட்ராவாக போனால் அதிகமாகும்.